இது ஒரு நல்ல கேள்வி. எப்படின்னா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு கேள்வி தான், ஏன் நீங்கள் கைலேஸ்வரத்தில் பண்ணிவிட்டு இப்போ ஏன் நீங்கள் மயூராபதிக்குல வந்து பண்ணுறீங்க அப்படின்ட்டு. ஆரம்ப காலத்தில் நாங்கள் ஒரு பத்து வருடம் முன்னாடி அங்கே இருக்க சிவனுக்கு நாங்கள் ஒரு அர திருநெறி மன்றம் மாதிரி ஒன்று ஆரம்பித்து அது மூலியமாக தான் நாங்கள் வந்து நிறைய விஷயங்கள் அந்த கோயிலுக்கு பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ தான் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் எங்களை குழு குழு மூலியமாக இதை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நாங்கள் செய்ய ஆரம்பித்தோம். அப்போ கைலேஸ்வரத்தில் இதை ஆரம்பித்து எங்களுடைய நிர்வாக சபை முழுக்க முழுக்க அவங்க தான் பொறுப்பேற்று இதை செய்து தந்தாங்க.
ம்.
எங்களுக்கு இதை ஆர்கனைஸ் பண்ணுற வேலைகள் மாத்திரம்தான் இருந்தது அந்த த அந்த தருணத்தில். மற்றும்படி இதுக்குனுடைய பொருளாதார ரீதியாகவோ எல்லா உதவிகளையுமே அன் முற்றுமுழுதாக அவங்கெல்லாம் பொறுப்பேற்று எங்களுக்கு செய்து தந்தாங்க. இப்படி தொடர்ச்சியாக ஒரு எட்டு வருட காலமாக நாங்கள் தொடர்ச்சியாக எங்கள் கைலேஸ்வரத்தில் எங்கள் கைலாசநாதருக்கு தான் செய்தோம். அவருக்காக உருவாக்கினது தான் இந்த கைலேஸ்வரம் நாட்டியாஞ்சலி. அங்கே நாங்கள் உருவாக்கி அதை செய்துட்டு இருக்கும்போது ஒரு எட்டு வருட காலத்துக்கு அப்புறமா இது கொஞ்சம் பிரம்மாண்டம் ஆனதால் இதுக்கு இன்னும் பொருளாதார ரீதியாக நிறைய பேரை நாங்கள் கொஞ்சம் சேர்க்க வேண்டியும் இருந்தது.
ம். ஆமா.
ஸோ அது காரணமாக அவங்களுக்கு கூடிய சில விளம்பரங்கள் இதில் வைக்கக்கூடிய வசதிகள் எங்களோட கோயிலில் அந்த வளாகத்துக்குள்ளே இல்லாததால் நாங்கள் வந்து அது அது அதுக்கான ஒரு இடமா தேடும் போது எங்களுக்கு சிவன்கிட்ட இருந்து அம்மன்கிட்ட போக வேண்டி வந்தது.
ம்.
அப்படி தான் நாங்கள் வந்து மயூராபதிக்கு போனோம். அம்மன் கோயிலில் வந்து அந்த நிர்வாக குழுவுமே வந்து ரொம்ப எங்களுக்கு பரிபூர்ண சம்மதத்தோடு இந்த நிகழ்வை நடத்துறதுக்கான எல்லா முழு ஒத்துழைப்புமே தராங்க. அவங்களுடைய அந்த வளாகத்தில் கோயிலோட அண் அண்டி இருக்கக்கூடிய வளாகத்தில் தான் நாங்கள் இது வந்து வெளியில் தான் செய்கிறோம். ஸோ அதில் அவங்களுடைய முழு எங்களோட கோயில் எப்படி கைலேஸ்வரம் கோயில் எங்களுக்கு எவ்வளோ உதவி செய்து எவ்வளோ விதமான ஒத்துழைப்பை வழங்கிச்சோ அதே அளவு ஒத்துழைப்பையும் அந்த கோயிலும் வழங்குது. இதுதான் அதுக்குரிய காரணமே தவிர வேறு எந்த விதமான காரணமே இல்லை. என்றைக்குமே அதெல்லாம் நாங்கள் எப்போவுமே ஆரம்பிக்கும் போது எங்களுடைய கைலாசநாதருடைய நல்லாசிகளுடன் தான் எப்போவுமே ஆரம்பிப்போம்.
ம்.
ஸோ இது அவருக்கான உருவாக்கினது. இப்போ அவர்கிட்ட இருந்து அங்கே இருக்க சிவனுக்கு பேரும் கைலாசநாதர் தான். நாங்கள் திருப்பியும் கைலாசநாதர்கிட்ட தான் வந்தும் இருக்கிறோம் நாங்கள் இந்த இன்னும்.